வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகா. நான் 9/8/24 நான் என்னைக்கு வருது? 9 வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கருட பஞ்சமி. அந்த கருட பஞ்சமியில் நம்ம என்னெல்லாம் பண்ணலாம், என்னெல்லாம் நடக்கும்? கருட பஞ்சமின்னா தோஷங்கள் விலகும். கருடனை கும்பிட்டோம்னா பாவங்கள் போகும். கருடனுக்கு பூஜை செஞ்சால் என்னெல்லாம் நடக்கும் நமக்குன்னு கேட்டிங்கன்னா, நமக்கு வண்டியில் போகும்போது விபத்து நடக்கும் இல்லையா, அது நடக்காது. அப்போல்லாம் இழந்த சொத்து கிடைக்கும். சரிங்களா? இது எல்லாம் நமக்கு கிடைக்கணுன்னா நம்ம கருடனை பாவங்கள் விலகும். பாவங்கள் விலகுனாலுமே என்ன ஆகும்? நம்ம நல்லாயிடுவோம் இல்லையா? அதனால் இதெல்லாம் வந்து நடக்கும். அதனால் நம்ம கருட பஞ்சமி கருடனுக்கு நம்ம வந்து கருட பஞ்சமிக்கு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையிலேயே, சரிங்களா, வெள்ளிக்கிழமைக்கு காலையில் நம்ம அம்மாளுக்கு பூஜை பண்ணுறோம் இல்லையா, அதை வந்து நீங்கள் வந்து ஒரு 10 மணிக்கு 9 மணிக்காக வச்சுக்கோங்க. ஆனால் காலையில் 4:30 4:30 6:30 முகூர்த்தம் இருக்குது இல்லையா, பிரம்ம முகூர்த்தம். அந்த நேரத்தில் முன்னாலே பழங்க வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. அந்த பழத்தில் பஞ்சாமிர்தம் மட்டும் ரெடி பண்ணிக்கோங்க கருடனுக்கு. சரிங்களா? அதை கருடனுக்கு பண்ணிக்கிட்டு அதை வந்து அந்த பஞ்சாமிர்தத்தை ரெடி பண்ணி வச்சுட்டு பூ மாலை எல்லாம் போட்டுட்டு எல்லாம் வீடெல்லாம் முன்னாலே சுத்தம் பண்ணி வச்சுருந்திங்கன்னா எல்லாம் பண்ணிவிட்டு கருடனுக்கு ஒரு 18 முறை ஓம் நமோ கருடாய நமக நம. சரிங்களா? ஓம் நமோ கருடாய நம, ஓம் நமோ கருடாய நமோ நம இப்போ சொல்லி 18 முறை சொல்லுங்கள். அந்த பூ போட்டு அவருக்கு 18 முறை சொல்லி முடித்த உடனே அவர் நீங்கள் வேண்டிக்கங்க, கருடா எனக்கு எந்த ஒரு கெடுதலும் நடக்காத நீ பார்த்து கொள்ளவும் சொல்லி வேண்டிக்கங்க. சரிங்களா? அப்போல இதை வந்து கருடன் படம் இருக்கான்னு கேட்டிங்கன்னா வீட்டில் இருக்காது கண்டிப்பாக. யாரும் கருட படம்லாம் வச்சுருக்க மாட்டாங்க, கோயிலில் தான் இருக்கும். அதனால் நீங்கள் இந்த ஒரு பஞ்சாமிர்தம் இதை வந்து நீங்கள் நாராயணன் படத்துலேயே வைக்கலாம். ஏன்னா வீட்டில் நாராயணன் படம் இருக்கும் எல்லார் வீட்லேயுமே. அதனால் அவருக்கு நீங்கள் வச்சு ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாயன்னு 3 முறை சொல்லுங்கள் பெருமாளுக்கு. ஏன்னா பெருமாளுடைய வாகனமே கருடன் தான்.
முதல்ல பெருமாள் கோயிலுக்கு போனாலும் அந்த கருடனை கும்பிட்டுட்டு நீங்கள் பெருமாளாண்ட போனீங்கன்னா தான் நீங்கள் கேட்கத்தே நடக்கும். சரிங்களா? அந்த அளவுக்கு கருடனுக்கு தான் முதல் இடம் அங்கே. அதனால் நாளைக்கு இந்த கருட பஞ்சமியில் நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை நம்ம பெற்றுக்கலாம். அதனால் நீங்கள் கருடனுக்கு நாளைக்கு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இதை நீங்கள் செய்யுங்க. செஞ்சுட்டு கோயிலுக்கு போய் நீங்கள் என்ன உங்களால் முடிஞ்சது என்ன வாங்கி கொடுக்கணுமோ அதை கொடுக்கலாம். கோயிலுக்கு போயிட்டு வாங்க. வீட்டில் இதை நம்ம கருடனை நினச்சி நம்ம இந்த பஞ்சாமிர்தத்தை வச்சு படைச்சி குழந்தைங்களுக்கு கொடுக்கணும். சரிங்களா? 9/8/24 அப்படி நீங்கள் செஞ்சீங்கன்னா அந்த கருட பஞ்சமியில் கருடனுடைய ஆசீர்வாதமும் கடாட்சமும் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். சரிங்களா? எந்த ஒரு விபத்தும் நடக்காமல் அவர் பார்த்துப்பார். என் வாழ்க்கையில் எந்த ஒரு விபத்தும் நடக்காமல் நீ பார்த்துக்கணும் கருடான்னு சொல்லி வேண்டிக்கிட்டு இந்த தீப ஆதாரணை காட்டிட்டு நீங்கள் இந்த பஞ்சாமிர்தத்தை இந்த குழந்தைங்களுக்கு நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கொடுக்கலாம். இதுதான் கருட பஞ்சமி. புரியுதுங்களா? இதை நீங்கள் வீட்டில் கண்டிப்பாக வெள்ளிக்கிழமை எதுவும் வருது, இதை செய்யுங்க. அதனுடைய இதுவை பலன் அடைங்க. உங்களுக்கு நல்லதே நடக்கும். நம்மளுடைய பாவங்க போனாலுமே நமக்கு பாதி இது தானேம்மா. அதனால் நம்ம பண்ண பாவம் வந்து எந்த ஜென்மத்தில் பண்ண பாவம்னு இங்கே வந்து அனுபவிக்கிறோன்னு தான் நம்ம சொல்கிறோம். அதனால் பாவங்கள் தோஷங்கள் அனைத்தும் போகும். சரிங்களா? இதை தவற விடாமல் பண்ணுங்க. சரிங்களா? உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.